ஐயா, பர்சனல் ரூம்ல தப்பு பண்ற, போனோகிராஃபி பாக்குற, ஒரு நாள் உங்க அம்மா கதவை திறந்து உள்ள வந்து பார்த்திருந்தா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும்? பாத்ரூம்ல போய் போனை கொண்டு போய் தப்பு பண்ணிடுறோம். என்ன யாரோ பார்த்துட்டாங்கய்யா, ஜன்னல் வழியாவோ பெத்த அம்மா பார்த்துருச்சு. அந்த அம்மாவால சாப்பிடவே முடியாது. சீ, ஏன் பிள்ளை அப்படி பண்றான்? உன்னை இப்போ வரைக்கும் அவர் பாதுகாத்திருக்கிறனால தான் யாருக்கும் வீட்டில் தெரியாம இருக்குது. வெளியே தெரிஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை மதிக்கவே மாட்டாங்க யாருமே. இன்னைக்கு அப்பான்னு கூப்பிட்டு எத்தனையோ நாளாக இருக்கலாம். பெத்த பிள்ளை வீட்டில் இருக்கு, அப்பாவும் வீட்டில் இருக்கு. இந்த பெத்த பிள்ளை அப்பான்னு அந்த நாள் ஃபுல்லாக கூப்பிடவே இல்லைன்னா அந்த அப்பாவால் சாப்பிடவே முடியாது. ஏன்னா கூட இருக்கேன், என்னை பார்க்குறான், போறான் வரான், அப்பான்னு கூப்பிடவே இல்லையே. மனசை தொட்டு சொல்லுங்க, ஜோமன் எத்தனை நாளாச்சு, பைபிள் படிச்சு எத்தனை நாளாச்சு? ஒரு தடவை அப்பான்னு சொல்லுங்களேன். ஓ அப்பா அப்பா, மகன் நான், உன் மகள் நான், அப்பா அப்பா. கேளுங்க வாயை திறந்து, அப்பா உங்க பிள்ளைப்பா, அப்பா உங்க பிள்ளை மறுபடியுமா வந்திருக்கிறேன்ப்பா.